ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்களுக்கு ஏற்கனவே வந்து இந்த ஜி தௌசண்ட் பற்றி நான் பிளான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன், எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜி தௌசண்ட் பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம ஃப்ரீயாகவே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ப்ளே ஸ்டோரில் இருக்குது, நம்ம ஃப்ரீயாகவே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி தான், கோயம்புத்தூரில் கவுண்டம்பாளையம்ன்ற இடத்துல இருக்குது. சரியா? ஸோ நம்ம ஃப்ரீயாக ரெஃபர் ஃப்ரீயாக நம்ம இன்ஸ்டால் பண்ணி நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயாகவே ரெஃபர் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது நம்மளோட ரெஃபர் கோடில் யாரெல்லாம் அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்டேருந்து நமக்கு பத்து பத்து ரூபா நமக்கு ஆட் ஆகும். சரியா? நம்ம நார்மலாகவே வந்து ஒரு நாளைக்கு நமக்கே தெரியாமல் நிறைய விஷயங்களை வந்து நம்ம ரெஃபர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். பட் அதனால் வந்து நமக்கு எந்த யூஸும் கிடையாது. பட் நம்ம இந்த ஆப்பை ரெஃபர் பண்ணுறது மூலமாக நமக்கு ஒரு ஃப்ரீயாக ஒருத்தர் நம்மளோட ரெஃபர் கோட்டில் ஜாயின் பண்ணாலே நமக்கு பத்து ரூபா கிடைக்கும். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நம்ம மூலமாக அவங்க ஜாயின் பண்ணிவிட்டு அவங்க இந்த ஆப்பில் இப்போ நார்மலாக நம்ம எல்லாருமே இப்போ மற்ற ஆப்லலாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம், ஆன்லைன் ஆப்லலாம். சரியா? ஸோ அதே கான்செப்ட் தான். இப்போ அவங்க வந்து இந்த ஆப்பில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு அவங்க பர்ச்சேஸ் பண்ணுற அமௌண்ட்லேருந்து நமக்கு ஒரு பர்சன்டேஜ் நமக்கு கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு அவங்க ஒரு தௌசண்ட் ருபீஸ் அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா நமக்கு பத்து ரூபா வரும் அந்த பர்ச்சேஸ் பண்ணுறது மூலமாக. அது மாதிரி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரெஃபர் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணும்போது அதுலேருந்து நமக்கு ஒன் பர்சன்டேஜ் வந்து நமக்கு லைஃப் டைம் வரப்போகுது. இது மட்டும் இல்லாமல் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற ஒரு ஒரு பில்லுக்குமே வந்து நமக்கு சீனியாரிட்டி வைஸ் ஒன் லேக் வரைக்கும் இன்கம் இருக்குது. ஓகேவா? இதையும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இதில் வந்து இப்போது நிறைய பேருக்கு வந்து டவுட்ஸ் இருந்திருக்கலாம். சரியா? இது இல்லாமல் வந்து லெவல் இன்கம்லாம் கூட சொல்லியிருந்தேன். அதாவது ஃபஸ்ட் லெவல் பண்ணும்போது ஃபஸ்ட் லெவல் ஷாப்பிங் பண்ணும்போது நமக்கு டென் பர்சன்டேஜ் வரும். நெக்ஸ்ட்டு செகண்டு தேர்ட் லெவலில் பண்ணும்போது ஃபைவ் பர்சன்டேஜ் வரும்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ எனக்கு வந்து என்னோடய ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து எனக்கு வந்திருக்கு. நானும் வித்ட்ராவல் எடுக்கலை, பட் என்னோடய வேலெட்டில் ஆட் ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற கம்பெனின்றதுனால இப்போ தான் சின்ன சின்ன அப்டேஷன்லாம் ஒன்று ஒன்று ஒன் பை ஒன்னாக பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ இதில் இன்னும் வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ நிறைய கடைகளை இணைக்கிறாங்க, நிறைய ஃபேக்ட்ரிஸுமே வரப்போகுது. நமக்கு கம்மியான ரேட்லேயுமே நமக்கு எல்லா பொருளும் கிடைக்க போகுது, டிஸ்கவுண்ட் ரேட்லேயும் கிடைக்கும். அதே சமயம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற ஒரு ஒரு பில்லுக்கும் நமக்கு ஒன் லேக் வரைக்கும் இன்கம் இருக்குது. இது வந்து ஜஸ்ட்டு நம்ம ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி ஃப்ரீ ரெஃபர் பண்ணுறது மூலமாக மட்டும். இதில் என்ன இன்னொரு விஷயம்னா, நம்ம வேலெட்டுக்கு வர அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணுறதுக்கு நம்ம ஒன் ஃபிஃப்டி கொடுத்து நம்ம ப்ரீமியம் ஆக்டிவேட் பண்ணிவிட்டு நம்ம வித்ட்ரா பண்ண முடியும். சரியா? ஸோ நம்ம ஒரு ஆயிரரூபா எடுக்கிறோன்னா நூற்றி ஐம்பது ரூபான்றது நமக்கு பெரிய விஷயம் இல்லை. அதே நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நமக்கு டிஸ்கவுண்ட் கூப்பனும் வந்துடும். அதை வச்சு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே நேரம் அந்த ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ஐடிக்குமே வந்து நமக்கு ஏழு லட்ச ரூபாய் வரைக்கும் இன்கம் இருக்குது சீனியாரிட்டி வைஸ். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆட்டோ ஃபில்லிங் மெத்தடில் தான் இருக்குது. சரியா? ஸோ நமக்கு நிறைய பேரை நமக்கு தெரியும், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க நம்மளை சுற்றி, நிறைய நம்ம ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. எல்லார்கிட்டேயும் நம்ம இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை சொல்லுவோம். ஸோ எல்லாருமே வந்து சம்பாதிக்க வைப்போம், நம்மளும் சம்பாதிப்போம். ஸோ என்னோடய ப்ரூஃப் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது பாருங்கள், நேற்று ஒரு நாள் எனக்கு இந்த என்னோடய டீமில் எல்லாருமே ஃப்ரீயாக தான் ஜாயின் பண்ணாங்க. ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி அவங்க அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ் டிக்கெட் வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க. அதோட விளைவாக எனக்கு வந்து அந்த ரெஃபரல் பர்ச்சேஸ் இன்கம் சொல்லிவிட்டு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபாய் எனக்கு வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் நான் ஒன் ஃபிஃப்டி ப்ரீமியம் பண்ணவங்கள அது மூலமாக எனக்கு தனியாக முந்நூறுரூபா வந்திருக்கு. ஒரு ஆறு பேரை வந்து ப்ரீமியம் ஆக்டிவேட் பண்ண வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு வந்து எனக்கு ஒரு முந்நூறுரூபா வந்திருக்கு ரெஃபரல் போனஸு. சரி, இதை வச்சு நான் வந்து பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். ப்ராடக்ட் ஏதாவது பொருள் வேணும்னா நான் ஃப்ரீயாக பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். இந்த அமௌண்ட்டை யூஸ் பண்ணி என்னோடய அக்கௌண்ட்டுக்கும் மாற்றிக்கலாம். ரெஃபரல் இன்கம்மை பொறுத்த வரைக்கும் நமக்கு வீக்லி ஒன்ஸ் வந்து வித்ட்ராவல் கொடுப்பாங்க. பர்ச்சேஸ் இன்கம் வந்து மந்த்லி ஒன்ஸு. ஓகேவா? விருப்பம் இருக்கிறவங்க இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். நான் இதில் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய லிங்க்கு கொடுக்குறேன். அதில் போய்ட்டு இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ரெஃபர் கோடு வந்து என்னோடய மொபைல் நம்பரே தான், அதையும் நான் கொடுக்குறேன். ஸோ அந்த மொபைல் நம்பரை போட்டு இன்ஸ்டால் பண்ணிவிட்டு எனி டவுட்ஸ் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். டெய்லி ஜூம் மீட்டிங் நடக்கும், ஜூம் வந்து மீட்டிங் அட்டன் பண்ணுங்கள். இதை வந்து உள்ளே வரவங்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஃபஸ்ட்டு புரியறது கஷ்டம். சரியா? ஃபஸ்ட்டு புரியறது கஷ்டம். ஒரு ரெண்டு மூணு மீட்டிங் நம்ம தொடர்ந்து அட்டன் பண்ணி நம்ம டவுட்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் இதை பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது வந்து வெறும் ஜாபாக வேணும், ஜாப் வேணும், பார்ட் டைமாக பண்ண போகிறேன் அப்படின்றவங்களுக்காக மட்டும் கிடையாது. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கலாம், ஒரு ஸ்ட்ரீட்டில் கடை வச்சுருக்கலாம், இல்லைன்னா வந்து வீட்டில் இருந்தே ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை பெரிய கடை கூட வச்சுருக்கலாம். அது வந்து கொஞ்சம் ப்ராஃபிட் கம்மியாக வரலாம், கொஞ்சம் நஷ்டத்தில் போகலாம், க்ளோஸ் பண்ணலாமான்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்ருக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் வந்து கடையை இன்னும் பிரபலப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். ஸோ இவங்க எல்லாருமே வந்து ஜி தௌசண்டில் இணைஞ்சிக்கலாம். ஜி சௌ ஜி தௌசண்டில் இணையிறது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா கடைக்காரங்களுக்குமே ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னென்னா இப்போ அந்த கடைக்கு வர கஸ்டமர்ஸ் எல்லாரையுமே வந்து ஜி தௌசண்டில் ஜாயின் பண்ணி விடும்போது அவங்க மற்ற கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ணாலுமே கடைக்காரங்களுக்கு இன்கம் வரும். சரியா? இது வந்து கடைக்கு மட்டும் கிடையாது, வீட்டில் என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த மாதிரியான பிஸ்னஸ்னால், அதாவது ஒரு பியூட்டிஷியனாக இருக்கலாம், ஒரு கேட்ரிங் சர்வீஸ் பண்ணலாம், இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு சர்வீஸ் பேஸ், ஏதாவது பெயிண்டிங்கு, கன்ஸ்ட்ரக்ஷனு அந்த மாதிரி, இல்லை ஏதாவது ஒரு சின்ன சின்ன ப்ராடக்ட் நீங்கள் க்ரியே அதாவது க உற்பத்தி பண்ணி அதை வியாபாரம் பண்ணலாம். ஸோ எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, இதில் நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணலாம். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுமே பண்ணலாம். ஜாயின் பண்ணி உங்களோட பிஸ்னஸை நீங்கள் இன்னும் க்ரோத் பண்ணி இது மூலமாக இன்னும் அதிகமாக ஏர்ன் பண்ண முடியும். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதாவது இப்போ ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது ஆன்லைனில். இவ்வளோ கட்டினா இவ்வளோ அமௌண்ட்டு தரோம், இவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய டெய்லியும் ஒரு ஒரு கான்செப்ட் வந்துக்கிட்டு தான் இருக்குது. டெய்லி நூறு கம்பெனி வருது. ஸோ எல்லாமே வந்து கரெக்டாக நடக்குதான்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. நம்ம எல்லாருமே வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பணத்துக்கு பின்னாடி ஓடிட்டுருக்கோம். அதாவது போதும் என்ற மனமே புன்செய் மருந்துன்னு சொல்லுவாங்க, சரியா? அதாவது நம்ம போதும்னு சொல்கிற ஒரே இது வந்து சாப்பாடு மட்டும்தான். மற்றபடி நமக்கு பணம் எவ்வளோ வந்தாலுமே நம்ம இன்னும் வேணும் வேணும்னு தான் நினைக்குது. அதாவது இந்த மனுஷனோட மனசு இருக்கு இல்லையா, பணம் வந்து இன்னும் அதிகமாக வந்துக்கிட்டு தான் இருக்கணும்னு பணத்து பின்னாடி தான் நம்ம ஓடிட்டுருக்கோம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் முதலீட்டில் நம்ம நிறைய இன்கம் எடுக்க முடியும்னா இதை விட ஒரு எடுத்துக்காட்டு வேறு எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆரம்பம்தான். இன்னும் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் போச்சு அப்படின்னா வந்து நல்ல பெரிய லெவலில் ரீச் ஆகும். ஸோ இப்போவே வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thank you thank you friends.